ஹாய் நண்பர் நண்பீஸ், நம்ம ஒரு கேஜெட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த கேஜெட்டை தான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த கேஜெட் வந்து எதுக்காக வாங்கினேன், என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம், எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். காரு பைக் வச்சுருக்க எல்லாருக்குமே இருக்கிற பெரிய தலைவலி பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி வாஷ் பண்ணுறது தான், எப்படி கழுவுறது. சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அதிகமாக செலவாகும். வீட்டில் கழுவலாம் பார்த்தா பக்கத்துலேயே பவர் சாக்கெட் இருக்காது, இல்லைனா பைப் இருக்காது, பைப் பத்தாது. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பார்க்க போகிற இந்த cordless high pressure water gun பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது நிறைய பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ஏசி யூஸ் பண்ணலாம், ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம், பைக்கு கார் வச்சுருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அவங்க வீட்டில் இருக்க டோர்ஸு, விண்டோஸு, அப்புறம் ஏன்னா கிளாஸ் டோரு, இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் டேரெக்டாக கரண்ட்டில் போட்டு யூஸ் பண்ண தேவையில்லை. பேட்டரி கொடுத்துருக்காங்க, பேட்டரி சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணால் போதும். நீளமான ஒயர் தேவையில்லை. ஒரு பக்கெட் தண்ணி இருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடலாம். இதை வந்து எப்படி வேலை செய்யுது, இதை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மெயின் கன் யூனிட் இருக்குது, துப்பாக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஹை ப்ரெஷரில் வந்து போய் பாஸ் ஆகும். இதில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா 48 வோல்ட்ஸில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லித்தியம் பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி 2 பேட்ரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்று சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சார்ஜர் இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி எடுக்க 5 மீட்டர் நீளமுள்ள ஒரு ஓஸ் பைப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபில்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது வந்து டஸ்ட்டில் ஏதாவது இருந்தால் அதை ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஷாம்பு இல்லை ஏதாவது சோப்பு நுரையெல்லாம் போடுறதுக்காக ஒரு ஃபோம் பாட்டு கொடுத்துருக்காங்க, பாட்டு. ஸோ நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் சோப்பு தண்ணியில் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இதில் சோப்பு தண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த வாட்டர் கேனை ப்ரெஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு சோப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 2 விதமான நாசில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 0 டிகிரியில் இருக்கும் சிவப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 40 டிகிரி ஒயிட் கலரில் இருக்கும். இந்த ஒயிட் கலர் நாசல் பார்த்தீங்கன்னா நல்லா பரவலாக ஸ்ப்ரே ஆகும். இந்த 0 டிகிரி சிவப்பு நாசல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக வந்து ஸ்ப்ரே ஆகும். இதோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இது கார்லெஸ் சொல்கிறாங்க. அதாவது ஒயர் இல்லாமல் பேட்டரியில் வந்து ஒர்க் பண்ணும். இதோட 12,000 mAh பேட்டரியை வந்து ஃபுல்லாக சார்ஜ் போட்டால் தொடர்ந்து 30லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி 2 பேட்டரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நான் யூஸ் பண்ணதை பார்த்தீங்கன்னா 1/2 அன் ஹவருக்கு மேலேயே வந்துச்சு பேட்ரி. இதை யூஸ் பண்ணது ரொம்பவே சிம்பிள் தான். இந்த பைப்போட ஒரு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பக்கெட்டில் வந்து போட்டுடணும். இன்னொரு எண்டு வந்து அந்த கன்னில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜஸ்ட் ட்ரிகர் பண்ணாலே போதும், தண்ணி வந்து நல்லா ப்ரெஷராக வந்து அடிக்கும். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா கார் பைக் வச்சுருக்கவங்க யூஸ் பண்ணலாம். தேவையான ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்குது. காருக்கு மேலே இருக்க சேறு தூசிலாம் ஈஸியாக விரட்டிடும்.
அப்புறம் கார்டன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். கார்டன் வாட்டரிங் பண்ணுவீங்களா, செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறவும் இது வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃப்ளோர் க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணலாம். வீட்டில் இருக்க பாத்ரூம் ரூம்ஸில் நீங்கள் க்ளீன் பண்ணோம்னா இதை யூஸ் பண்ணிக்கிறோம், க்ளீன் பண்ணலாம். ஈஸியாக வந்து அழுக்கெலாம் வந்து எடுத்துருது. ஃபைனலாக இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சர்வீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மிஷின் அளவுக்கு ப்ரெஷர் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய நீட்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். அடிக்கடி பைக் கார் நீங்கள் வாஷ் பண்ணோம்னா இந்த கெஜெட் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஜஸ்ட்டு ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு ப்ரெஷர் கிடைக்கிது, எந்த அளவுக்கு வந்து வாஷ் பண்ணுது பாருங்கள். என் காரு, பைக்கு, எங்கள் வீட்டு மாடி டெரஸில் வந்து ஃப்ளோர்லேயே நான் போட்டு காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வேணுன்றவங்க வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. லிங்க் வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் மட்டும் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. Thank you நண்பா, நண்பீஸ்.